கூட்டணியா தனித்து போட்டியா? குழப்பத்தில் விஜய், நிலை மாறும் தவெக என்ன என்பது பற்றி பார்க்கலாம்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டுமென்றால் அதற்கு அதிமுக கூட்டணியில் தவெக சேர வேண்டும் என்று விஜய்க்கு பல தரப்பிலிருந்தும் ஆலோசனை சொல்லப்பட்டது. அதை ஏற்று அதிமுக தரப்பில் சிலருடன் பேச்சு நடத்தப்பட்டது. அதில் இபிஎஸ் தரப்பில் சில நிபந்தனைகள் விதிக்கப்பட்டதாக தெரிகிறது. அதிமுக தான் பெரிய கட்சி, பல தேர்தல்களை சந்தித்து தன் ஓட்டு வங்கியை நிரூபித்திருக்கிறது. அதனால் அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, அதில் தவெக இடம்பெற வேண்டும். தவெகவுக்கு இதுதான் முதல் தேர்தல். இதுவரை தங்களுக்கான ஓட்டு வங்கி எவ்வளவு என்பதை நிரூபிக்காத சூழலில் அக்கட்சிக்கான தொகுதி எண்ணிக்கையை அதிமுகவே முடிவு செய்யும். அதிமுக தலைமையில் அமையும் கூட்டணியில் இடம்பெறலாம், ஆனால் ஆட்சியில் பங்கு தர மாட்டாது. கூட்டணி ஆட்சிக்கு அதிமுக ஒருபோதும் முன்வராது. எந்த நிலையிலும் முதல்வர் பதவியை விட்டுத்தர முடியாது. அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் தான் முதல்வர் வேட்பாளராக இருப்பார். அவரை முன்னிறுத்திதான் விஜய் பிரச்சாரம் செய்ய வேண்டும். விஜய் தரப்பில் பேச்சு நடத்த சென்றவர்கள் இதையெல்லாம் அவரிடம் கூறியுள்ளனர். அதையடுத்து இந்த கூட்டணி அவசியமா என்பது குறித்து சர்வே நடத்தி அதன் முடிவுகளை அளிக்குமாறு வியூக வகுப்பாளர்களிடம் விஜய் கூறியிருந்தார். அதன்படி கடந்த மாதத்தில் தமிழகம் முழுவதும் ரகசிய சர்வே நடத்தப்பட்டுள்ளது. அதில் தவெக தனித்து போட்டியிட்டாலே பதினெட்டு சதவீத ஓட்டுகளை பெறும். திமுக, அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் தவிர்த்து சிறிய கட்சிகளை துணைக்கு வைத்துக் கொண்டு தேர்தல் களத்தை சந்திக்கும் போது இருபது சதவீதத்திற்கும் கூடுதலாக ஓட்டுகளை பெறும் என்றும் கருத்து கணிப்பு முடிவாக விஜயிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக, அதிமுக, பாஜக தனித்தனி கூட்டணி அமைத்து போட்டியிடும் சூழலில் தவெக தனியாக கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் சீமான் உள்ளிட்ட ஐந்து முனை போட்டியில் தவெகவுக்கே கூடுதல் எம்எல்ஏக்கள் கிடைக்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் விஜயிடம் தெரிவித்துள்ளனர். சீமான் தனக்கென தனிப்பாதை வகுத்து செயல்படுவதாலேயே பெரிய அளவில் ரசிகர் பட்டாளமோ தொண்டர்களோ இல்லாமல் இருந்த அக்கட்சி இன்றைக்கு எட்டு புள்ளி ஆறு சதவீத ஓட்டுகளை பெற்றிருக்கிறது. ஏற்கனவே பெரும் எண்ணிக்கையில் ரசிகர் பட்டாளம் வைத்திருக்கும் விஜயால் தமிழக அரசியலிலேயே பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்றும் வியூக வகுப்பாளர்கள் கூறியுள்ளனர். இதையடுத்து கட்சியின் முன்னணி தலைவர்களுடன் ஆலோசித்த விஜய் அதிமுகவுடன் கூட்டணி இல்லாமலேயே வரும் சட்டசபை தேர்தலை தவெக சந்திக்கும் என்ற அறிவிப்பை வெளியிடுமாறு தன் ஆலோசகர் பிரசாந்த் கிஷோருக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். இதில் இன்னொரு உள் விவகாரம் ஒளிந்திருப்பதாக அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர். அது என்னவென்றால், தவெக தனித்து போட்டியிடும் என அறிவிப்பதன் வாயிலாக தேர்தலில் அதிமுக தனித்து விடப்படுமோ என்ற பதற்றம் அக்கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஏற்படும். அதையடுத்து தவெகவுடன் இணக்கமாக சென்று கூட்டணி அமைத்தால் மட்டுமே அதிமுகவின் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என கட்சியின் தலைவர்களும் தொண்டர்களும் இபிஎஸ்க்கு நெருக்கடி கொடுப்பர். அதன் பின்னர் இபிஎஸ் இறங்கி வந்து பேச்சு நடத்துவார். இப்படி ஒரு திட்டத்துடன் கூட அதிமுகவுடன் கூட்டணி கிடையாது என விஜய் தரப்பில் அறிவிப்பு வெளியிட வைத்திருக்கலாம். பின்னணியில் பல்வேறு அரசியல் கணக்குகள் இருப்பதால் இது தவெகவின் இறுதி முடிவல்ல. இவ்வாறு அவர்கள் கூறியுள்ளனர்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.